நாங்கள் எப்போவுமே மொதல் மேட்சை சாமிக்கு விட்டுருவோம் தம்பி, அடுத்த மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு சும்மா வேறு லெவலாக ஸ்டார்ட் பண்ணாங்க இன்றைக்கி வெஸ்ட் இண்டீஸு. மொதல் மேட்ச்சில் வெஸ்ட் இண்டீஸுக்கிட்ட பாகிஸ்தான்கிட்ட வெஸ்ட் இண்டீஸ் உத வாங்கினாலும் ரெண்டாவது ஓடிஐ மேட்சஸில் அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு அருமையான வெற்றிங்கிறத பதிவு செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் இன்றைக்கி வெஸ்ட் இண்டீஸ் ஒரு சூப்பரான ஒரு மாஸ் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா கலக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒன் பை ஒன்னாக வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். ப்ளஸ் வெஸ்ட் இண்டீஸ் எப்படி வெற்றி பெற்றாங்க, பாகிஸ்தான் எதனால் தோல்வி அடைந்தாங்க அப்படின்ட்டு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த மேட்ச்க்கான ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pakistan versus West Indies second O D I மேட்ச்க்கான ஒரு ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ண வெஸ்ட் இண்டீஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போல் பண்ணுறோம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்தாங்க. பாகிஸ்தானோட பேட்டிங் ஓப்பனிங் பேட்டிங் சும்மா சாய் அயூப் வேறு லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்க. லாஸ்ட் மேட்ச் நல்ல ஃபார்மில் இருந்த ஒரு பிளேயர் தான், ஆனால் பெரிய லெவல் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஆனால் இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பங்களிப்பு சூப்பராக இருந்ததுங்க. ப்ளஸ் ஓப்பனிங் பேர் ரெண்டு பேருமே பாகிஸ்தானுக்கு ஒரு அருமையான தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. அந்த தொடக்கம் பாகிஸ்தானுக்கு நல்ல ஒரு பூஸ்ட் பேக்காக இருந்ததுன்னு சொல்லலாம். அதுவும் சாய் அயூப் அடி செம்ம வேறு லெவலில் ஆரம்பித்தார். ரெண்டு சிக்ஸ் பவுண்டரிட்டு நல்லா அடிக்க ஆரம்பித்தார். ப்ளஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தொடக்கம் ரொம்ப நேரம் நிலைக்க விடலை. ப்ளஸ் வந்து வெஸ்ட் இண்டீஸ் பவுலர்கள் அவரோட விக்கெட்டை வந்து தொக்கா தூக்குனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க விக்கெட் போனக்காரம் நம்மளோட நம்பிக்கை எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் பாபர் அசாம் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. அவர்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க. பாபர் அசாம் ஒரு பெரிய இன்னிங்ஸ் வந்து பில்ட் பண்ணுவான்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து சந்தித்த மூணாவது பாலே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆனார். அதுவும் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக்கு மூலியமாக தனது விக்கெட் வந்து லூஸ் பண்ணிட்டு போனாருங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த ரிஸ்வான் பெரிய லெவலில் பங்களிப்பு கொடுக்கணும்னு நினச்சோம். அவரும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பங்களிப்பு கொடுக்கல. ஓவராலாக பார்த்தீங்கன்னா யாருமே கிரீஸில் நின்று சரியாக விளையாடவே இல்லைங்க. பாகிஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் வந்த பிளேயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்தாங்க, ஒரு பத்து ரன் ஆளுக்கு ஒரு பத்து ரன் அடித்தாங்க அப்படின்ட்டு நடையை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் இடையில இடையில வந்து மழை வேற குறுக்கிட்டு அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா போன மேட்சோட நாயகன் ஆட்ட நாயகன் யார் பார்த்தீங்கன்னா நவாஸ் ஹசன் நவாஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமுக்கு நம்பிக்கை அளிக்க வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுண்டரி முப்பது பாலுக்கு முப்பது ரன்ஸ் முப்பத்தி சில்லற ரன்ஸ் வந்து அடிச்சு ப்ளஸ் அந்த டீமுக்கு ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தி கொடுத்து கடைசியில் மழை வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஓவர் வந்து குறைக்கப்பட்டுச்சு. கடைசியில் பாகிஸ்தானால் நூற்றி எழுபத்தி ஒரு ரன்னு மட்டும்தான் அடிக்க முடிஞ்சதுங்க. ஓகே, நூற்றி எழுபத்தொரு ரன்னு மழை வந்து குறுக்கிட்டுச்சு, ஓவர் ரேட்டை வந்து குறைச்சாங்க. ப்ளஸ் வெஸ்ட் இண்டீஸுக்கு எந்த மாதிரி ஒரு டார்கெட் கொடுப்பாங்கன்னா நீங்கள் வந்து முப்பத்தஞ்சு ஓவர் தான் விளையாட போகிறீங்க, முப்பத்தஞ்சு ஓவருக்கு நூற்றி எண்பத்தி ஒரு ரன் அடித்தா அந்த வெற்றி அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு கொடுத்தாங்க.
அவங்களோட ஓப்பனிங் பேர் நல்ல ஒரு பெரிய இன்னிங்ஸ் பில்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஹசன் அலி வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ரெண்டு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. வெஸ்ட் இண்டீஸோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனை டக்குன்னு குயிக்காகவே பார்த்தீங்கன்னா காலி பண்ணார். ஆனால் அதுவும் ரொம்ப நேரம் நினைக்கல. மொதல் பத்து ஓவருக்கு ஒரு நாற்பத்தெட்டு ரன்னு மூணு விக்கெட் இழந்து ரொம்ப தத்தளிச்சிட்டு இருந்தாங்க வெஸ்ட் இண்டீஸ். அதுக்கப்புறம் சாய் கோப்பு, ரூதர் போர்டு, சேஸு ப்ளஸ் வந்து இப்படின்ட்டு இவங்களோட பேட்டிங் பட்டாளம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பண்ணி விளையாட ஆரம்பித்தாங்க. சாய் கோப்பு நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுத்தாரு. ரூதர் போர்டும் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸுங்கிறது கொடுத்தாரு. ப்ளஸ் அச்சேஸ் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த இன்னிங்ஸை இவரும் சேர்த்து நல்ல ஒரு இவரும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு பங்களிப்பான ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் பேட்டிங்கை கொடுத்து ப்ளஸ் கடைசியில் ஒரு பத்து பால் மீத இருக்கையிலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ரன்னை வந்து சேஸ் பண்ணி ஒரு அருமையான வெற்றியை பெற்றாங்க. பத்து பால் இருக்கையிலேயே சேஸ் பண்ணி வெற்றி பெற்றாங்க. அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் ஒரு அருமையான வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாமல் தொடரையும் ஈக்குவல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சஸில் வெஸ்ட் இண்டீஸ் வந்து தோல்வி அடைஞ்சாங்க. ப்ளஸ் இந்த ஓடிஐ அதுக்கு பதிலடி கொடுக்குற தக்க பதிலடி கொடுக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து சீரீஸை லெவல் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஓடிஐ மேட்ச் வந்து டி சீரீஸோட டிசைடட் மேட்ச். அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சீரீஸு போக போகும் நண்பர்களே. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைந்ததுக்கு காரணம் அவங்களோட பேட்டிங் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பேட்டிங்கில் யாருமே ஒரு பொறுப்பு உணர்ந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறது சுத்தமாக பில்ட் பண்ணவே இல்லை. ஓடிஐ மேட்சை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கோர் பெரிய டார்கெட்டை வந்து அதர் டீமுக்கு செட் பண்ண முடியும். அப்படி அவங்க ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணால தான் இந்த மேட்ச் வந்து தோற்றுருக்காங்கன்னு சொல்லணும். வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னது மாதிரி தான் பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணாங்க. என்னதான் ஸ்டார்டிங்கில் மூணு விக்கெட் வந்து வெஸ்ட் இண்டீஸ் விட்டாலும் கடைசியில் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. அவங்க பேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பேட்லேருந்தும் மினிமம் ஒரு நாற்பது ரன்னுக்கு மேலே வந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் இந்த வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இல்லைன்னா இவங்களும் தோல்வி தான் தழுவி இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெற்றியை பற்றி ப வெஸ்ட் இண்டீஸோட வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நிறைய நண்பர்கள் பார்க்குறாங்க, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஏதாவது குறை நிறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி நீ இப்படி வீடியோ போடுற, நீ கொஞ்சம் இதை சேஞ்ச் பண்ணு, இந்த மாதிரி வீடியோ போட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அதையும் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி என்னை கொஞ்சம் மாற்றிக்குவேன். ப்ளஸ் அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.